ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் 48வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப இந்த பாசுரத்தின் காட்சி என்னன்னா, இதற்கு முந்தைய பாசுரம் 47ஆம் பாசுரத்துல திருவரங்கத்தமுதனார் சாத்விகமான பெருமிதத்தோடு, இது கர்வம் கிடையாது, ஒரு நல்ல அகங்காரத்தோடு சொன்னார். ஜனகன் சீத்தைய தாரவாத்து கொடுக்கும் போது இயம் சீதா மம சுதா, என் மகள் சீத்தை என்று சொன்னது போல ஆண்டாள் நாச்சியாரை பெரியாழ்வார் ஒரு மகள் தன்னை உடையேன் என்று பெருமையோடு சொல்லிக் கொண்டது போல திருவரங்கத்தமுதனார் சொன்னார், எனக்கு ஆறும் நிகர் இல்லையே, இந்த பூமியில அடியனுக்கு நிகர்னு யாரை சொல்ல முடியும்? ஏன்னா எம்பெருமானாருடைய அனுகிரகம், ராமானுஜர் அருளை பெற்று இவ்வளவு உயர்ந்திருக்கிறேனே, அடியேன் உள்ளத்துக்குள்ளே ராமானுஜரே வந்து குடியிருக்கிறாரே, எனக்கு நிகர் யார் என்று ஒரு நல்ல கர்வத்தோடு நல்ல செருக்கோடு சாத்விக பெருமிதத்தோடு திருவரங்கத்தமுதனார் கூறிக்கொண்டார். நம்மாழ்வாரும் பாடியிருக்கார், எனக்கு இனி யாவர் நிகர் அகல்வானத்தேன்னு. அந்த வரிசையில் திருவரங்கத்தமுதனார் சொன்னார். உடனே ராமானுஜர் ஒரு கேள்வி கேட்டாராம், இது சும்மா இந்த பெருமிதம் எல்லாம் கொஞ்ச காலம் இருக்கும், இந்த மகிழ்ச்சியெல்லாம் ஜஸ்ட் டிரான்சியன்ட், ஆஹா என்ன போல உண்டா அப்படின்னு நாம நினைப்போம். இந்த சந்தோஷம் உங்களுக்கு எவ்வளவு காலம் இருக்கும்? அப்புறம் நான் என் வேலையை பார்த்துன்னு போயிடுவேன், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து கொண்டு சென்று விடுவீர்கள், இந்த ஆனந்தம் எவ்வளவு நாள் இருக்கும்னு கேட்டாராம் ராமானுஜர். அதுக்கு திருவரங்கத்தமுதனார் பதில் சொல்றார், ஆத்மாவுக்கு அழிவில்லை என்பார்கள், ஜீவாத்மாக்கள் எப்போதும் இருப்பார்கள், இந்த ஆத்மா இருக்கும் காலம் வரை இந்த ஆனந்தமும் இருந்து கொண்டே இருக்கும்னார். அது எப்படி நாம பிரிய மாட்டோமா என்று கேட்டாரா ராமானுஜர். ராமானுஜருக்கு தெரியும், திருவரங்கத்தமுதனாரை சோதிப்பதற்காக கேட்கிறார், நாம பிரிஞ்சு போயிட மாட்டோமா? இப்படியே ஆனந்தம் ஆனந்தம் என்று சொல்கிறீர்களே, யார் நிகர் என்கிறீர்களே, உங்க உள்ளத்துக்குள்ள எப்போதுமா நான் இருக்க போகிறேன் என்று கேட்டாரா ராமானுஜர். திருவரங்கத்தமுதனார் பதில் சொல்கிறார், அடியேன் உள்ளத்தை விட்டு தேவரீரால் எப்படி பிரிந்து செல்ல முடியும்? ஏன்னா அடியேனோடு அடியேன் உள்ளத்துக்குள் நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களை விடணும்னு அடியனுக்கு தோணுமா? ரெண்டு பாசிபிலிட்டி தான். ஒண்ணு, நாம ராமானுஜரை விட்டுட்டு போறதுன்னு முடிவெடுக்கணும், இல்ல ராமானுஜர் நம்மளை விட்டுட்டு போறதுன்னு முடிவெடுக்கணும். ரெண்டுமே சாத்தியம் இல்லையே. ஏன்னா இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டு இருந்துட்டு ராமானுஜர் உள்ளத்துக்குள்ளே வந்து கோயில் கொண்டு ராமானுஜர் நம்மளை அபிமானித்து ராமானுஜர் நம்மளை அவரோட தாசன்னு ஏத்துனதுக்கு அப்புறம் இல்ல இல்ல வேண்டான்னு போகணும்னு எந்த முட்டாளும் முடிவெடுக்க மாட்டான். ஆகையினால ஒன்ஸ் ராமானுஜதாசன் ஆகிவிட்டேன் என்றால் அடியேனும் தேவரீரை விட்டு போக போவதில்லைன்னார். ராமானுஜர் கேட்டார், ஒருவேளை நான் உங்களை விட்டுட்டு போயிட்டா என்ன பண்ணுவீர்னு கேட்டார். அதற்கு திருவரங்கத்தமுதனார் பதில் சொல்றார், இல்ல தேவரீருடைய கருணையும் எப்ப பிரகாசிக்கும்னா, அடியேனை போல ரொம்ப தாழ்ந்தவனை ஏற்றுக்கொண்டு எனக்கு பெருசா அனுகிரகம் பண்ணாதான் உங்க கருணைக்கு பெருமையை ஒழிய, என்னை விட்டுட்டு போயிட்டா உங்கள் கருணைக்குத்தான் இழுக்கா போகும். ஏன்னா ஒரு பெரிய வெள்ளமாக வருகிறது என்றால் ரொம்ப ஆழமான பள்ளம் இருந்தால்தான் அந்த பெரிய வெள்ளம் என்பது நன்றாக நிறைந்திருக்க முடியும். பள்ளம் எதுவுமே இல்லை, ஏரி குளங்களை எல்லாம் மூடி ஏசி ரூம்களை நாம கட்டிட்டோம்னா வெள்ளம் எல்லாம் செம்பரம்பாக்கம், போரூர் ஏரி எல்லா வெள்ளமும் கடல்ல தான் போய் சேருமே ஒழிய அந்த நீருக்கு பயனில்லாமல் போய்விடும். அப்போ உங்க கருணை என்ற நீர் பயன்பட வேண்டும் என்றால் தாழ்ந்த பள்ளமாகிய அடியன்னு ஒருத்தன் வேணும். அதனால உங்களாலும் என்னை விட்டு பிரிந்து போக முடியாது. அதனால நாம் இருவருமே இனி பிரிய போவதில்லை என்கிறார். இது அவர் ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, நாம ஒத்தொத்தரும் ராமானுஜரை பார்த்து விஞ்ஞாபனம் பண்ணணும். ராமானுஜருக்கும் நமக்கும் இனி பிரிவுங்கிறது கிடையாது. ஏன்னா நாம ரொம்ப தாழ்ந்தவரா இருந்தோம், திடீர்னு ராமானுஜர் நம்ம உள்ளத்துக்குள்ள வந்துட்டார், இனி அவரை விடணுங்கிற எண்ணம் நமக்கு வராது. இன்னொரு பக்கம் ராமானுஜரும் பார்த்தார், யாராவது ரொம்ப தாழ்ந்தவரா இருந்தா அவளுக்குத்தான் கருணை காட்டணும்னு அவரும் தேடிட்டு வந்தார். கரெக்டா அவருக்கு ஏற்ற டார்கெட்டா நாம கிடைச்சிட்டோம், இனி அவரும் நம்மளை விட மாட்டார். அப்ப நாமும் அவரை விடப்போவதில்லை, அவரும் நம்மை விடப்போவதில்லை. 48வது பாசுரம். நிகர் இன்றி நின்ற என் நீசதைக்கு நின் அருளின்கண் அன்றி புகழ் ஒன்றும் இல்லை, அருட்கும் அஃதே புகழ் புன்மையிலோர் பகரும் பெருமை இராமானுசா இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோமுக்கும் ஆன பின்னே. நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின் அருளின் கண் அன்றி புகழ் ஒன்றும் இல்லை, அருட்கும் அஃதே புகழ் புன்மையிலோர் பகரும் பெருமை இராமானுசா இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோமுக்கும் ஆன பின்னே. திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கிறார், அடியேன் எவ்வளவு தாழ்ந்தவன் தெரியுமா? நிகரின்றி நின்ற, நிகர்னா நிகரானவர், நமக்கு ஒப்பிடக்கூடியவர்னு அர்த்தம். நிகர் இன்றினா எனக்கு நிகரானவரே கிடையாது. எதுலன்னா நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு, நீசனா ரொம்ப தாழ்ந்தன்னு அர்த்தம். சான்ஸ்கிரிட்ல நீச்சதா அப்படின்னா தாழ்ச்சின்னு அர்த்தம். அந்த நீச்சதா என்ற சம்ஸ்கிருத வார்த்தையை தான் தமிழ்ல நீசதை என்று பயன்படுத்தி இருக்கிறார் திருவரங்கத்தமுதனார். நின்ற என் நீசதைக்கு, நின்றனா நிலைத்து நின்ற, அதாவது இதுலேருந்து நாம மேலேயே வரமாட்டோங்கிற அளவுக்கு நின்ற நிலையாக என் நீச்சதைக்கு, நீச்சன் ரொம்ப ஆழ்வாரும் பாடுகிறார் இல்லையா, நீச்சனேன் நிறை ஒன்றும் இல்லேன், அடியன் நீச்சன் நீச்சன் தாழ்ந்தவன்னு. நீச்சதைனா அப்படி தாழ்ந்தவனாக இருக்கும் தன்மை தாழ்ச்சின்னு அர்த்தம். தாழ்ச்சியில இனி என்னை போல தாழ்ந்தவர் வேற யாருமே கிடையாது. நிகரின்றி நின்ற என் நீசத்தைக்கு நின் அருளின் கண் அன்றி புகழ் ஒன்றுமில்லை. இதற்கு ஒரு தஞ்சம்னு இருக்கணும்னா இவ்வளவு தாழ்ந்தவனை பெருமாள் கூட ரட்சிக்க மாட்டார். அப்போ நின் அருளின் கண், நின் அருள்னா ராமானுஜரே உங்களுடைய அருளின் கண், அருளிடத்திலே அன்றி அது இல்லாமல் விட்டுவிட்டால் புகழ் ஒன்றுமில்லை. புகழ்னா தஞ்சம், புகலிடம், புகழ் ஒன்றுமில்லை, வேறு புகழே கிடையாது. அப்ப இவ்வளவு தாழ்ந்தவனாக குழிக்கு கீழே அதல பாதாளத்தில் இருக்கக்கூடிய அடியனுக்கு நின் அருளின் கண் அன்றி உங்கள் அனுகிரகத்தை விட்டுவிட்டால் புகழ் ஒன்றும் இல்லை. அது என்ன ராமானுஜருடைய அருளுக்கு அவ்வளவு விசேஷமானா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்தில் காட்டுகிறார். ராமபிரானுடைய ஒரு இயல்பு வால்மீகி வர்ணித்திருக்கிறார். அயோத்தி மக்கள் தசரதன்ட்ட ராமனுடைய பெருமைகளை எல்லாம் எடுத்து சொல்லி கொண்டாடுறா. அப்போது மக்கள் சொல்கிறார்கள், வியசனேஷு மனுஷ்யானாம் பிரிஷம் பவதி துக்கிதா உற்சவேஷு ச சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யத்தின்னு. அந்த மக்கள் சொல்றாளாம், எங்க வீட்டுல ஒரு கஷ்டம்னா எங்க அம்மா எவ்வளவு துன்பப்படுவாளோ அதை விட எங்களுக்காக ராமன் வருத்தப்படுவான். அதே சமயம் எங்க வீட்டுல ஒரு நல்லது நடந்ததுன்னா எங்க அப்பா எவ்வளவு மகிழ்வாரோ அதை விட ராமபிரான் தான் அதிகமாக மகிழ்ச்சி அடைவான். இந்த தன்மையை ராமானுஜர்கிட்ட பார்க்கலாமா? அதுதான் ராமானுஜருடைய அருள். அப்போ நின் அருளின் கண்ணா ராமானுஜருடைய அருள் எப்படிப்பட்டதுன்னா, நாம இன்னைக்கு நன்னா வாழறோம்னா நம் தந்தையை விட ராமானுஜர் எந்த எதிராசன் அதிகமாக ஆனந்தப்படுவார். நமக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னா ஐயோ கஷ்டப்படுறானேன்னு நம் தாய் எப்படி அந்த கஷ்டத்தை அறிந்து உணர்ந்து துடிப்பாளோ அதை விட ராமானுஜர் அதிகமாக துடித்து நமக்கு உதவ வேண்டும் என்று வருவார். அந்த தாயை விஞ்சிய கருணைங்கிறது எதிராசர் ராமானுஜரை தவிர வேறு யாருக்கு வரும்? அப்ப நின் அருளின் கண் அன்றி உங்கள் அனுகிரகத்தை விட்டால் புகழ் ஒன்றுமில்லை. புகழ் தஞ்சம்னு சொல்றோமே, வேறு யாருமே தஞ்சமாக இருக்க முடியாது. ஏன்னா பெருமாள் கருணையை விட ராமானுஜர் கருணைக்கு ஏற்றம் அதிகமா. ஏன்னா பெருமாள் என்ன பண்ணார், காகாசுரன் என்பவன் சீதாதேவியின் திருமார்பிலேயே வந்து கொத்தினான். அதை அறிந்து ராமபிரான் காகாசுரன் மீது பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். ஒரு புல்லிலேயே பிரம்மாஸ்திர மந்திரம் ஜபித்து ஏவினான். அவன் எங்க சுத்தினாலும் யாரும் அடைக்கலம் தரல. கடைசியா ராமன் திருவடியிலேயே வந்து விழுந்தான். ஆனா ரெண்டு கால்களையும் ராமனை நோக்கி நீட்டிண்டு விழுந்தான். சீத்தை அவனை அப்படியே திருப்பி அவன் தலை ராமன் திருவடியில் படும்படியாக கிடத்தி சரணாகதி பண்ணிட்டான். மன்னிச்சிருங்கோ அப்படின்னு சீத்தை ராமனிடம் சொன்னாள். ராமனும் அவனை ஏற்று பின்னாடி அங்கீகரித்தான்னு பாக்குறோம். ஆனாலும் ராமன் என்ன பண்ணிட்டான், ஏவின பிரம்மாஸ்திரத்துக்கு ஒரு இலக்கு வேணும்னு சொல்லி காகத்தின் ஒரு கண்ணை மட்டும் பறித்தான்னு பார்த்தோம். அப்போ பெருமாள் ரட்சித்தாலும் கூட நம்ம பண்ண பாப்பத்துக்கு ஏதோ பெரிய தண்டனையா இல்லாட்டாலும் சின்ன தண்டனையாவது கொடுக்கறேன்னு கொடுப்பாராம் பெருமாள். இதுக்கு ஆச்சாரியர்கள் உதாரணம் சொல்லுவா, கத்தியால வெட்ட வேண்டிய இடத்துல முள்ளால மட்டும் குத்த வச்சு அப்படி ஏதோ பேலன்ஸ் பண்ணி இந்த ஜீவாத்மாவை ரட்சிப்பார். ஆனா ராமானுஜர் அப்படி கூட இல்லை. ஒருத்தன் திருந்தி வந்துட்டானா அவனுடைய மொத்த பாபங்களையும் போக்கி நேரா உன்னை மோட்சத்தில் சேர்க்கிறேன் என்று சேர்க்கிறார் என்றால் நின் அருளின் கணன்றி புகழ் ஒன்றும் இல்லை. ராமானுஜருக்கு நிகரான புகழ் என்பது வேறு யாருமே கிடையாது. பெருமாள் கூட ஒரு கண்ணை பறிச்சுட்டு தான் காக்காசுரனை காத்தார். ராமானுஜர் அதுவும் செய்யாமல் நம்மை ரட்சிக்க கூடியவர். ஆனா அவரை சரணாகதி பண்ணதுக்கு அப்புறம் நாம திருந்தி வாழ வேண்டியது நம்ம பொறுப்பு. ஏன்னா இதை சொல்லிட்டா சில பேர் என்ன பண்ணுவாங்க, அப்ப நாம எந்த பாப்பா வேணா பண்ணிட்டே இருக்கலாமா? அப்படி இல்லை.
இதுவரை பண்ண பாப்போம் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்டோம், திருந்தி அடியேன் ராமானுஜதாசன்னு வந்துட்டோம்னா ராமானுஜர் மன்னித்து ஏற்றுக்கொள்வார். மேற்கொண்டு பாபம் பண்ணாம இருக்க வேண்டியது நம்ம பொறுப்புங்கிறதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக நின் அருளின் கணன்றி புகழொன்றும் இல்லை. இந்த மாதிரி ராமானுஜர் காக்கிறாருங்கும் போது யாருக்காவது ராமானுஜரை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும்னு தோணுமா? எப்போதுமே ஒரு பொருளை விட்டுட்டு இன்னொரு பொருளை நோக்கி போறோம்னு வச்சுக்கோங்களேன், இதை விட அது வசதியா இருக்கணும். இப்போ ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போறோம்னா என்ன காரணம்? ஒண்ணு, அங்க சம்பளம் அதிகமாக தரலாம், பெரிய பதவி தரலாம், இல்ல காரு பங்களா அந்த மாதிரி ஏதாவது அடிஷ்னலா தரேன்னு சொல்லலாம், அல்லது பணி எளிதாக இருக்கலாம். ஏதோ ஒரு பிளஸ் பாயிண்ட் இருந்தாதான் இதை விட்டுட்டு அங்க போவோமே ஒழிய, எந்த பிளஸும் இல்லைன்னா இருக்கிறத விட்டுட்டு இன்னொன்னுக்கு போக மாட்டோம் இல்லையா? இப்ப ராமானுஜரோடு பெருமாளையே ஒப்பிட்டு பார்த்தாலும் பெருமாளை விட வசந்தவர் ராமானுஜர். அப்ப நாம யாரும் ராமானுஜரை விட்டுட்டு போறது இல்லை. அப்ப நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின் அருளின் கணன்றி புகழொன்றும் இல்லை. நாங்க உங்களை விட்டு போகவே மாட்டோம். நம்மளை பார்த்தாலே தெரியறதே, அவரை விட்டுட்டு நாம எங்க போறோம்? ஒருவேளை ராமானுஜர் கைவிட்டுடுவாரான்னா அதுக்குத்தான் அடுத்து மேற்கொண்டு பதில் சொல்கிறார் திருவரங்கத்தமுதனார். அருட்கும் அகுதே புகழ்ன்ட்டார். அருட்கும் உங்களுடைய அனுகிரகம் அருள் இருக்கிறதே, அந்த அருளுக்கும் அகுதே. அகுதுன்னா நிகரின்றி நின்ற என் நீசதைன்னு முதல் வரியில சொன்னார் பாருங்க, அது என்னுடைய தாழ்ச்சி இருக்கும் பாருங்க. புகழ், புகழ்னா சேரும் இடம்னு அர்த்தம். அருட்கும் அகுதே புகழ்னா உங்களுடைய புகழு, உங்களுடைய அந்த அனுகிரகத்துக்கும் அருளுக்கும் கருணைக்கும் அகுதே என்னுடைய தாழ்ச்சி தான் புகழ் சேருமிடம். ஏன்னா ராமானுஜருடைய அருள் வெள்ளமாக பாய்கிறது. அந்த வெள்ளத்தை மொத்தமா வாங்கிக்கணும்னா நம்ம ரொம்ப தாழ்ந்தவனா இருந்தாதான் ராமானுஜருடைய மொத்த அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும், ராமானுஜருடைய மொத்த கருணைக்கும் வேலை கிடைக்கும். நம்மை போல ஒத்தனை திருத்துற வாய்ப்பு கிடைக்கலன்னா ராமானுஜர் யார்கிட்ட கருணை காட்டுவார்? அருட்கும் அகுதே புகழ். இதற்கு ரொம்ப அழகா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்தில் உதாரணம் காட்டுகிறார். பெரிய வெள்ளம் பொங்கி வருகிறது. பெரிய வெள்ளம் வந்ததுன்னா எந்த இடத்துல பெரிய பள்ளம் இருக்கோ அந்த இடத்த முதல்ல போய் நிரப்புமா. ஏன்னா அந்த நீர் வெள்ளம் என்பது பள்ளத்தை தான் எதிர்பார்க்கும். ஒரு பள்ளம் ஏரியோ குளமோ இல்லைன்னா அந்த வெள்ளத்துக்கு சரியான இடம் என்பது கிடைக்காது, அது கடல்ல தான் போய் சேரும். நம்ம சென்னை வெள்ளம் எல்லாம் பாக்குறோம் இல்லையா, ஏரி குளங்களை எல்லாம் மூடிட்டதுனால எல்லா வெள்ளமும் போய் கடல்ல கலந்து விடுகிறது. அதுக்கு நடுவுல பாருங்க, வண்டிகள் எல்லாம் வாகனங்களை எல்லாம் பாலத்தின் மேல் நிறுத்துவது, இப்படி எல்லாம் பல சிக்கல்கள் வேற ஏற்படுறது. ஆனா நல்ல ஆழமான ஏரி ஆழமான குளம் இருந்துருத்துன்னா அந்த வெள்ள நீரெல்லாம் அதிலே தேங்கி நிற்கும் அல்லவா? அப்ப நீர் என்பது எதை எதிர்பார்க்கும்னா தாழ்ந்த அடியாழத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தை தான் எதிர்பார்க்கும். இப்ப ராமானுஜர் மலை போல் உயர்ந்தவர். அந்த மலையிலிருந்து கருணைங்கிற வெள்ளம் பொங்கி வருது. அப்ப அதுக்கு டார்கெட்டா யார் இருப்பார்னா ரொம்ப தாழ்ந்தவன் தான் இருக்க முடியும். அருட்கும் அகுதே புகழ், ரொம்ப தாழ்ந்தவன் யாருன்னா அடியன் தான். அப்ப உங்க கருணைக்கு வேலை இருக்கணும்னா அடியேன்னு ஒருத்தன் இருந்தாதான் எங்கிட்ட நீங்க கருணை காட்ட முடியும். என்னை விட்டுட்டு போயிட்டா இனி வேற யாரிடம் நீங்கள் கருணை காட்ட முடியும்?
அதனால தேவரீரும் அடியனை விட்டுட்டு போக வாய்ப்பில்லை. புன்மையிலோர் பகரும் பெருமை ராமானுசா. இப்போ ராமானுஜர் ஒரு சின்ன கேள்வி கேட்டாராம். அதாவது இதெல்லாம் எதுக்குன்னா திருவரங்கத்தமுதனாருடைய அந்த கருத்துக்களை வெளியே கொண்டு வருவதற்காக ராமானுஜர் கேட்கிறார். ராமானுஜர் சொன்னாராம், முன்பு நீங்க சொன்ன உதாரணம் சரியான உதாரணம். நாம எப்போ ஒருத்தரை விட்டுட்டு போவோம்னா இதை விட பெட்டர் ஆப்ஷன், இதை விட நல்ல வாய்ப்பு கிடைச்சா விட்டுட்டு போவோம். இதை விட நிறைய சம்பளம் தராங்க, பக்கத்திலேயே வேலை இருக்கு அப்படின்னா இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போவோம். இப்ப ராமானுஜர் சொன்னார், திருவரங்கத்தமுதனாரே, நீங்களும் என்னை துதி செய்கிறீர்கள், வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரிகளும் என்னை துதி செய்கிறார்கள். நான் ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பார்க்கிறேன். திருவரங்கத்தமுதனார் பெட்டர் ஆப்ஷனா, நித்தியசூரிகள் பெட்டர் ஆப்ஷனான்னு பாக்குறேன். ஆப்வியஸ்லி நித்தியசூரிகள் தானே பெட்டர் ஆப்ஷன். அதனால உங்களை விட்டுட்டு நான் நித்தியசூரிகள்கிட்ட போகட்டுமா, நித்தியசூரிகளை ராமானுஜதாசர்கள்னு ஏத்துக்கட்டுமான்னு கேட்டார். அதுக்கு பதில் சொல்றார் திருவரங்கத்தமுதனார், அப்படி பண்ண முடியாது. புன்மையிலோர் பகரும் பெருமை ராமானுசா. புன்மை அப்படின்னா தோஷம்னு அர்த்தம். புன்மையிலோர்னா எந்த தோஷமும் இல்லாது, பிறவிப்பிணியின் வாசனையே இல்லாது வைகுண்டத்திலே உள்ள கருடன், விஸ்வக்சேனர் போன்ற நித்தியசூரிகள்னு அர்த்தம். அந்த புன்மையிலோர் வைகுண்டத்திலே நிரந்தரமாக பகவானுக்கு தொண்டு செய்யும் நித்தியசூரிகள் பகரும் பெருமை, அவர்கள் வாயார துதி செய்யக்கூடிய பெருமை மிக்க ராமானுசார்னார். புன்மையிலோர் பகரும் பெருமை ராமானுசா, தோஷமில்லாத நித்தியசூரிகளால் புகழப்படும் ராமானுஜரேன்னார். அதை எதுக்கு இங்க சொன்னார்னா விஷயம் இருக்கு. நித்தியசூரிகள்கிட்ட தான் தோஷமே கிடையாதே, உங்கள் கருணையை எப்படி அவர்களிடம் காட்டுவீர்கள்னு கேட்கிறாராம் திருவரங்கத்தமுதனார். இப்போ ஒரு ஊர்ல ஒரு டாக்டர் கிளினிக் ஓபன் பண்றாருன்னா வியாதியோட 4 பேஷண்ட் வந்தாதான் டாக்டர் படிச்ச மருத்துவத்துக்கே அங்க வேல்யூ இருக்கும். வியாதி உள்ள எந்த நோயாளியுமே வரவில்லை என்றால் இவர் மருத்துவம் படிச்சு பிரயோஜனம் இல்லாம போயிடும். அது போல உங்கள் கருணைக்கு வேலை இருக்க வேண்டும் என்றால் அடியனை போல புண்மை உள்ளவன் ஒருத்தன் கிடைச்சாதான் உங்க கருணைக்கு வேலை கிடைக்கும். புண்மை இலோர் பகரும் பெருமை ராமானுசா, நித்தியசூரிகளுக்கு தான் புண்மையே கிடையாதே. அப்படி இருக்கும்போது உங்கள் கருணைக்கு ஏது அங்கே வேலை? பெட்டர் ஆப்ஷன் நீங்க சொல்லலாம். ஆனா அந்த இடத்துல உங்களுக்கு வேலை கொடுத்தாதானே நீங்க வேலை பார்க்க முடியும். உங்கள் கருணைக்கு வேலை கொடுப்பதற்கு அடியேனை தவிர வேறு யாருமே கிடையாதே. அப்படி இருக்கும்போது வேலை கொடுக்கும் இடத்தில் தான் வேலை பார்க்க முடியுமே ஒழிய வேலையே இல்லாத இடத்தில் எப்படி வேலை பார்க்க முடியும்? எப்படி மடக்கிட்டார் பாருங்க. புண்மையிலோர் பகரும் பெருமை ராமானுசா. உங்களுக்கும் அடியேனை விட்டா வேற ஆப்ஷனே கிடையாது, அடியனுக்கும் உங்களை விட்டா வேற ஆப்ஷன் இல்லை. இப்படி இருக்கும்போது இனி நாம் பழுதே அகலும் பொருள் என். இனி இதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் இது பிரயோஜனம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாம் இருவரும் பழுதே, பழுதேனா வீணாகன்னு அர்த்தம். எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் வீணாக அகலும், அகலுதல்னா பிரிந்து செல்லுதல், பிரிந்து செல்வதற்கான பொருள் என், காரணம் என்ன, என்ன பிரயோஜனத்துக்காக நாம பிரிஞ்சு போகணும்னு சொல்லுங்க. அடியனுக்கு உங்களை விட பெட்டர் ஆப்ஷன் இருக்குன்னா பிரிஞ்சு போகலாம். நம்ம அப்படி போக மாட்டோம். ஒரு பேச்சுக்கு ராமானுஜருக்கு மேல ஒருத்தரால பண்ண முடியும்னா பிரிஞ்சு போகலாம், வாய்ப்பில்லை. அடியனை விட தாழ்ந்தவன் ஒருத்தன் கிடைக்கிறான், அவன்கிட்ட கருணை காட்டலான்னா தேவரீர் பிரிஞ்சு போகலாம், அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது இனி நாம் பழுதே, எந்த பிரயோஜனம் இல்லாமல் அகலும் பொருள் என் பிரிந்து போவதற்கான காரணம் என்ன? பயன் இருவோமுக்குமான பின்னே. பயன் நாம சேர்ந்திருப்பதால் பயன் யாருக்குன்னு பார்த்தா ஒருத்தருக்கு மட்டும் இல்ல, பயன் இருவோமுக்கும் ஆன பின்னே, ரெண்டு பேருக்கும் ஆனதுக்கு அப்புறம். ஏன்னா ராமானுஜரை பொறுத்தவரை திருவரங்கத்தமுதனாரோடு கூடியிருப்பதால் அவருடைய குணங்கள் பிரகாசிக்கின்றன. திருவரங்கத்தமுதனாருக்கு ராமானுஜரோடு கூடியிருப்பதால் ஆத்மஸ்வரூபம், அது ராமானுஜதாசன் என்ற தன்மை கொண்ட ஆத்மஸ்வரூபம், அது பிரகாசிக்கிறது. அப்ப பயனானது இருவோமுக்கும் ஆன பின்னே. ஒரு நல்ல உறவுல ஒருத்தருக்கு மட்டும் பிரயோஜனம் இருக்கு, இன்னொருத்தருக்கு இல்லைன்னா அவர் பிரிஞ்சு போவார். நமக்கு பாருங்க, அடியேனோடு சேர்ந்து இருப்பதால் உங்கள் கருணை உள்ளிட்ட குணங்களுக்கு பெருமை, தேவரீரோடு சேர்ந்து இருப்பதால் அடியனுக்கு ஆத்ம ஞானம் வந்தது என்ற பெருமை. அப்ப பயன் இருவோமுக்கும் ஆன பின்னே இனி நாம் எதற்காக பிரிய வேண்டும்? இனி நாம் பழுதே அகலும் பொருள் என், இனி வீணாக நாம பிரிந்து போவதற்கு என்ன பிரயோஜனம்? அதனால சேர்ந்தே இருக்க போகிறோம். சேர்ந்தே இருக்கும்போது என் உள்ளத்தில் எப்போதும் நீங்கள் இருப்பீர்கள். என் உள்ளத்தில் எப்போதும் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் இதே ஆனந்தத்தோடு எனக்கு யார் நிகர் அகல்வானத்தே, யார் நிகர் யார் நிகர் என்று சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்கிறார். அதுதான் இந்த 48வது பாசுரம். நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின் அருளின் கணன்றி புகழ் ஒன்றும் இல்லை, அருட்கும் அகுதே புகழ் புன்மையிலோர் பகரும் பெருமை ராமானுசா, இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோமுக்கும் ஆன பின்னே. மிக தாழ்ந்தவனாக இருக்கும் அடியேனுக்கு புகலிடம் என்றால் ராமானுஜரே உங்கள் கருணையை தவிர வேறு புகழ் இல்லை. உங்கள் கருணை என்ற வெள்ளத்துக்கும் மிக தாழ்ந்தவனான அடியேனை விட்டால் வேறு இலக்கு இல்லை. இப்படி இருக்க இனி நாம் ரெண்டு பேரும் இணைந்துதான் இருக்க வேண்டும். நித்தியசூரிகளால் நீங்கள் துதிக்கப்பட்டாலும் அவர்கள்ட்ட தோஷம் இல்லை, அடியன்ட்ட தான் தாழ்ச்சி தோஷம் எல்லாம் இருக்கு. இருவருக்கும் பயன் இருக்கும்போது வீணாக நாம் பிரிந்து போவதால் என்ன பிரயோஜனம்? ரெண்டு பேருக்கும் பலன் இருப்பதால் சேர்ந்தே இருப்போம் என்பது பாசுரத்தின் கருத்து. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: For my exceptional lowliness there is no other shelter than your grace. Your grace too doesn't have a better target than myself. O Ramanuja, who is extolled by Nityasuris, this being the case of mutual advantage, why should we unnecessarily get separated for no use என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், ராமானுஜர் பூமியில் அவதரித்ததால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டன அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின்னருளின் கண்ணன்றே புகழ் ஒன்றும் இல்லை அருட்கும் அஃதே புகழ். நிகரின்றி நின்ற என் நீசதைக்கு நின்னருளின் கண்ணன்றே புகழ் ஒன்றுமில்லை அருட்குமதே புகழ். புன்மையிலோர் பகரும் பெருமை ராமானுச இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயனிருவோமுக்கும் ஆன பின்னே. புன்மையிலோர் பகரும் பெருமை ராமானுச இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயனிருவோமுக்கும் ஆன பின்னே. பயனிருவோமுக்கும் ஆன பின்னே.